அம்பேத்கர் பற்றின ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் விசிக தலைவர் திருமாவளவன் கலந்து கொள்வாரா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. விஜய் கலந்து கொள்வது தான் அதற்கு ஒரு முக்கியமான காரணம். ஒருவேளை அவங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த முதலமைச்சர் ஸ்டாலினோ அல்லது வேற யாரோ ஒரு தலைவர் கலந்துக்கிறாருன்னா இது இவ்வளோ பெரிய விஷயமா மாறி இருக்காது. இன்னைக்கு விஜய் அவர் அறிவித்திருக்கக்கூடிய விஷயங்கள், திருமாவளவன் அவர் சார்ந்த நடவடிக்கைகள், இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் இது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் அவருக்கு இருக்குது. ஒன்று கலந்துக்கணும், இல்லைன்னா கலந்துக்க போகிறது இல்லைன்னு சொல்லணும். அது அரசியல் ரீதியாக எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? அவர் அந்த ஸ்டேஜில் போய் உட்கார்ந்தாருன்னா அது கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும், ஒரு பர்செப்ஷனை வந்து தப்பாக காமிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்த பொதுவெளியில் பேசுகிறாங்க. உங்களுடைய பார்வையில் திருமா அந்த புக் ரிலீஸ் ஈவெண்ட்டுக்கு போறாரு அப்படின்னா அது அவருக்கோ இல்லை அவர் சார்ந்து பேசக்கூடிய கொள்கைகளுக்கோ எந்த அளவில் ஒரு இம்பாக்டை கொடுக்கும்?
திருமா அவர்கள் அம்பேத்கருடைய நினைவு நாள் அன்று அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்டார் அப்படின்னா அது திருமாவுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரீச்சாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறேன். அது ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ திருமாவும் விஜயும் ஒரே மேடையில் நிற்கும் பொழுது அந்த மேடை அப்படின்றது கூடுதல் கவனம் பெறும். விஜயனுடைய மாநாட்டு மேடையே வந்து விஜய் என்ன பேசினார் அப்படின்ட்டு பார்த்தார்கள்ல, நேரலையில் பார்த்தவங்க எத்தனை பேருன்றது தெரியல. அதே மாதிரி இப்போ அந்த ஃபீல்டு போய் பார்த்தவங்க வந்து கிட்டத்தட்ட 4 லட்சம் 5 லட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த யூடியூப்பில் நேரலையில் பார்த்தவர்களுடைய எண்ணிக்கை இருக்குல்ல, நான் சொல்கிறது தொலைக்காட்சி நேரலையை தெரியல, தொலைக்காட்சி பெட்டியில் டைரெக்டாக பார்த்துருப்பாங்களா, அவங்களுடைய எண்ணிக்கை என்னன்றது தெரியல. பட் ஆனால் வந்து இந்த யூடியூப் நேரலையில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு தொலைக்காட்சியிலையும் செய்தி தொலைக்காட்சிகளையும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 3.5 லட்சம் பேர் 4 லட்சம் பேர்கிட்ட நிறைய தொலைக்காட்சிகளில் பார்த்தாங்க. குறிப்பாக பாலிமர் நியூஸில் நான் பார்க்கும்போது 3,75,000 பேர் நேரலையில் பார்க்குறாங்க. இப்போ ஒரு பெரிய ரீச் அப்படின்றது விஜய்க்கு இருக்குது. ஸோ இப்போ திருமாவும் அந்த மேடையில் கலந்துக்கிட்டு ரெண்டு பேரும் பேசுகிறாங்க அப்படின்னா இன்னும் இளைஞர்கள் மத்தியில் திருமா போய் சேர்வதற்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. இப்போ பெரியாரை மட்டுமே கொண்டாடக்கூடிய தமிழ்நாட்டில் அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நான் பார்க்குறேன். இப்போ திராவிட கட்சிகள் குறிப்பாக திமுக வந்து அண்மை காலங்களில் வந்து பெரியாரை ஒரு ஐக்கானாக மாற்றி காமிச்சிருக்காங்க. ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன். அம்பேத்கர் குறித்த ஒரு வேறுபட்ட பார்வை அப்படின்றது இன்னைக்கு சொசைட்டியில் இருக்குது. இப்போ திருமாவும் விஜயும் அந்த மேடையில் அம்பேத்கருடைய முக்கியத்துவத்தை பேசுகிறாங்க அப்படின்னா நிச்சயமாக இளைஞர்கள் மத்தியில் அம்பேத்கர் பற்றியான புரிதல் இன்னும் அதிகமாக கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு தேவை இருக்குது. அதை அவங்களால பூர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு நான் பார்க்குறேன். எனக்கு ஞாபகம் தெரிஞ்சு இப்போ ஜீ தமிழில் வந்து ஒரு ஓராண்டு 2 ஆண்டுக்கு முன்னாடி வந்து திருமாவளவன் அம்பேத்கர் பற்றி பேசியிருப்பார். அந்த வீடியோவுக்கு அவ்வளோ பெரிய ரீச் இருந்தது. அதை நிறைய இளைஞர்கள் கொண்டாடினாங்க. இன்னைக்கு சரியான புரிதல்கள் இல்லாமல், தலைவர்கள் குறித்த சரியான புரிதல்கள் இல்லாத சமூக நீதியை பற்றி நிறைய இளைஞர்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு மேடையில் திருமாவளவன் போய் சமூக நீதினா என்ன, அம்பேத்கரிசம்னா என்ன அப்படின்றத விளக்கி சொன்னார் அப்படின்னா அதுக்கான ரீச் அப்படின்றது இன்னும் பெரிதாக இருக்கும். ஏன்னா பக்கத்தில் வந்து விஜய்ன்ற ஒரு பிரபலம் நிற்கிறாரு. அவருக்கு வந்து அம்பேத்கர் பற்றி புரிதல் இருக்கா இல்லையான்றது செகண்டரி. ஆனால் அவருடைய பிரபல்யம் இருக்குல்ல, அது வந்து திருமாவுடைய கருத்துக்களை இன்னும் வலுவாக இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு வழியாக அது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஒரு மேடையில் ஒரு நிகழ்வில் கலந்துக்கிறது அப்படின்றது ஒரு தவறான விஷயமே கிடையாது. இன்னொரு பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, திருமாவை பொறுத்தவரையில் பொலிட்டிக்கலாக ரிலவெண்ட்டான ஒரு லீடராக இருப்பார். திருமாவை தவிர்த்து விட்டு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தவிர்த்து விட்டு தமிழ்நாட்டில் வந்து ஒரு அரசியலே பண்ண முடியாது. இந்த கிங் மேக்கர் அப்படின்னு ஒரு வேர்டு காயின் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு கட்சியாக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி எமர்ஜ் ஆவதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது இந்த மாதிரியான நிகழ்வுகளில் திருமாவளவன் கலந்து கொள்வது மூலமாக அவருக்கு கிடைக்கும். இப்போ என்ன தப்பு நடக்குது அப்படின்னா, திருமாவளவன் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு போயிடக்கூடாது, நிகழ்ச்சிக்கு போயிட்டா அவர் வந்து விஜய் கூட கூட்டணி சேர்ந்துடுவாரு அப்படின்ற ஒரு டாக் அப்படின்றது பொது வெளியில நடந்துட்டு இருக்கு. எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, திருமா வந்து தொடர்ச்சியாக மீடியா அட்டென்ஷன்லேயே இருக்கணுன்றதுக்காக ஆதவ் அர்ஜுனா போட்ட திட்டமா இது என்ன அப்படின்றது தெரியல. ஒரு நிகழ்வுக்கு நீங்க போறீங்களா இல்லையா அப்படின்றத வந்து ஒரு முடிவெடுத்து உடனடியாக சொல்லிடணும். அந்த நிகழ்வே அரேஞ்ச் பண்றது யாரு அப்படின்னா வாய்ஸ் ஆஃப் காமன்ற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்துடைய தலைவராகவோ இயக்குனராகவோ வந்து ஆதவ் அர்ஜுனா தான் இருக்காரு. எப்பா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு, விமர்சனங்கள் என் மேலே வந்து தனிப்பட்ட வகையில் வைக்கிறாங்க. அது கூட்டணி கட்சிகளுக்கும் அழுத்தமாக இருக்குது. குறிப்பாக திமுக வந்து அதை வருத்தப்படுறாங்க. அதனால இந்த நிகழ்வுல நான் கலந்துக்கல அப்படின்னு சொல்லியிருப்பா அப்படின்னு சொன்னால் அந்த நிறுவனம் சார்பாகவே இல்லை வந்து விகடன் சார்பாகவோ அதை வந்து சொல்லிட போகிறாங்க. இவர் வந்து நாங்கள் கலந்தாலோசனை செய்து முடிவெடுப்போம் அப்படின்னு கிட்டத்தட்ட 1.5 வாரமாக சொல்லிகிட்டே இருக்காரு. எத்தனையோ கூட்டங்கள் அதுக்கு பிறகு நடந்திருக்கலாம், இல்லை இன்டர்னலாக அவங்க கட்சியில் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு சூழல் வந்து உருவாகிருக்கலாம். அதெல்லாம் அவர் விட்டுட்டு தொடர்ச்சியாக வந்து நான் கலந்தாலோசனை செய்துவிட்டு சொல்கிறேன் அப்படின்றது வந்து இவரை ஏதோ வந்து ஒரு தனிப்பட்ட வகையில் ஒரு பெரிய லீடராக காமிச்சிக்கிறதுக்கான ஒரு முயற்சி. ரெண்டாவது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் வந்து பொலிட்டிக்கலாக ரிலவெண்ட்டாக இருக்காருன்றது ஒன்று. மூணாவது வந்து இவருக்கான அட்டென்ஷன் அப்படின்றது ஊடகங்களில் பெரிய அளவில் கிடைப்பது. இன்னொரு வகையில் பார்த்தோம்னா ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை வந்து எடுப்பதில் திரும்ப தாமதம் செலுத்துறாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
இப்போ அவர் யோசிச்சிருப்பார் இல்லையா, அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மேடைக்கு நான் போனேன் அப்படின்னா இதன் மூலம் நான் என்ன பண்ண போகிறேன், இல்லை என்னுடைய கட்சிக்கு என்ன பலன் கிடைக்க போகுதுன்னு யோசிச்சிருப்பாரு. அதே நேரத்தில் நான் இந்த மேடையில் போய் உட்கார்ந்தேன் அப்படின்னா இப்போ இருக்கிற என்னுடைய அரசியல் நிலைப்பாடு, கூட்டணி நிலைப்பாடு, இதுக்கெல்லாம் ஏதாவது சிக்கல் வருமா அப்படிங்கிறதையும் யோசிச்சிருப்பாரு.
அப்படி என்ன சிக்கல் வந்துடும்? இப்போ இதுக்கு முன்னாடி வந்து திமுக ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு வந்து கலைஞருடைய நாணய வெளியீட்டு விழாவில் அவர் கலந்துக்கிட்டார், நாணயத்தை வெளியிட்டாங்க. அப்படின்றப்ப என்ன சிக்கல் வந்துட போகுது? இப்போ வந்து திருமாவளவனும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக விஜய் பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்வுல கலந்துக்கலையே, அது வந்து ஒரு நிகழ்வு. அந்த விழாவில் வந்து புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து 2 தலைவர்கள் கலந்துக்கிறாங்க, அவ்வளவுதான். அதை வெளியிட்டுட்டு போயிட போறாங்க.
இல்ல இப்ப அந்த மேடையில விஜய் ஒருவேளை இந்த ஆட்சியில தலித்துகளுக்கு இப்படியான ஒரு கொடுமைகள் நடக்குது, வேங்கை வயல் இப்படி இருக்கேன்னு ஒரு சில விஷயங்களை சுட்டி காட்டி பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப திரும்ப அதே மேடையில இருந்தா எப்படி இருக்கும் அந்த நிகழ்வு பார்க்கும்போது?
விஜய்
இதுதானே, இதுக்காக தானே அவர் ஆம்ஸ்ட்ராங் நிகழ்வுக்கு போல. ஆம்ஸ்டாங்குடைய மறைவுக்கு பிறகு ஒரு பேரணி ஆர்கனைஸ் பண்றாங்க பாரஞ்சித் உள்ளிட்டவர்கள்லாம். அப்போ ஒரு கிளியரா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, இந்த பேரணிக்கு நம்ம விசிகாவினர் யாராவது போனீங்கன்னா அங்க இருக்கிற சூழலை பயன்படுத்தி சிலர் இந்த ஆட்சிக்கு எதிரான விமர்சனங்களை வைப்பாங்க, அது தேவையில்லாத சச்சரவுகளை ஏற்படுத்தும். ஆட்சிக்கு எதிரான விமர்சனம் வச்சா திமுக பதில் சொல்லும். பட் அந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா தேவையில்லாம வேற சில பிரச்சனைகள் வந்துடும், அதுக்கு யாரும் இடம் கொடுத்துறாதீங்கன்னு அவரும் போல தொண்டர்களும் போகாதீங்கன்னு சொன்னாரு.
இப்போ விஜய் வேணா வந்து அரசியலில் வந்து ஒரு யூகேஜியாக இருக்கலாம், இல்லை எல்கேஜியாக இருக்கலாம். ஆனால் திருமாவை பொறுத்தவரையில் அவர் வந்து பிஹெச்டி வாங்கின ஒரு அரசியல்வாதி. கிட்டத்தட்ட அவருக்கான அரசியல் அனுபவம் 2 தலைவர்களோடய அவர் ட்ராவல் பண்ணியிருக்காரு, நிறைய தலைவர்களை பார்த்துருக்காரு. அப்போ வந்து ஒரு அரசியல் களத்தில் ஒரு நிகழ்வில் எப்படி அதை வந்து எதிர் விமர்சனத்தை ஹேண்டில் பண்ணணும், அதுக்கு எப்படி ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் அவருக்கு தெரியாமல் கிடையாது. இதுக்கு பயந்துட்டு தான் வந்து திரும்ப போகாமல் இருக்கிறாரு அந்த நிகழ்வுக்கு அப்படின்றது வந்து ரொம்ப கேளிக்கைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது.
இல்ல
நிச்சயமாக அது ஒரு காரணமாக இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு லாஸ்ட் 3-4 மந்த்ஸ் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கிளியர் கட்டான ஐடியா இருக்குது. நம்ம வந்து ஊடக வெளிச்சத்திலே இருக்கணும், ஒரு லைம் லைட்லேயே இருக்கணும், நம்மளை சுற்றி ஒரு டிஸ்கஷன் நடந்துக்கிட்டே இருக்கணும், நம்ம கிங் மேக்கர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது நமக்கு இருக்குது. இந்த மாதிரி நிறைய கட்சிகள் தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது நம்மள்ட்ட வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒரு வாக்கு வங்கி இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறாரு. நீங்கள் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா ஏதோ ஒரு திருமணத்தில் பேசியிருக்காரு, திருமண நிகழ்வில் வந்து அவரை கூப்பிட்டுருப்பாங்க போல, அவங்க பேசியிருக்காரு. அதில் கூட அதை பெருமிதமாக சொல்கிறாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து நீங்கள் லாஸ்ட் ஒரு 4 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து மீடியாவில் ஒரு பேசு பொருளாக இருந்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்றத அவர் பெருமையாக சொல்கிறாரு. அது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு அவர் வந்து காயின் பண்ணுறாரு. I think முழுமையாக வந்து திருமாவை பொறுத்தவரையில் ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு அவர் செயல்படுகிறாருன்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக டிசம்பர் 6ஆம் தேதி நடக்கக்கூடிய புத்தக நிகழ்வுல திருமா கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு டிஸ்கஷன், அவரை சுற்றியான அந்த ஒரு இவர் கலந்து கொள்வாரா இல்லையா அப்படின்ற பேச்சு இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு வந்து உதவும் அப்படின்னு அந்த கட்சியினுடைய ஆதவ் அர்ஜுனா நினைக்கிறார் அப்படின்னு எனக்கு தோணுது.
நீங்க சொன்ன மாதிரி ஆதவ் அர்ஜுன் தொலைக்காட்சிகள்லாம் நாங்கள் நம்பர் ஒன்னா இருக்கோம்னு சொன்னதெல்லாம் உண்மைதான். அது வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியில ஒரு பகுதியா இருக்கலாம், தப்புன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. இதே திருமாவளவன் பல போராட்ட களங்களில் நின்றுருக்காரு. அதிகப்படியான பிரச்சனைகளை நேரடியாக போய் களத்துல இறங்கி சந்திச்சு அதுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு தலைவராகவும் இருக்காரு. அப்படியெல்லாம் பண்ணி அவருக்கான ஒரு முக்கியத்துவம் கிடைச்சிருக்கு அப்படின்றது தான் இன்னைக்கு யதார்த்தமான ஒரு விஷயமா இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு நிகழ்வை மையப்படுத்தி மட்டுமே இவர் ஒரு கால்குலேஷன் பண்றாரு, அவர் தவிர்க்கிறதுக்கு இப்படி ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா?
இப்போ இன்னொரு விஷயம் பாருங்க, நீங்கள் வந்து இப்போ திருமாவளவன் வந்து ஒவ்வொரு பேட்டிகள்லையும் நாங்கள் திமுக கூட்டணியோடு தான் இருக்கிறோம் அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருக்கிறார்ல, அது கேட்குறாங்க, அவர் சொல்றாரு.
கேட்குறாங்க, அதனால சொல்றோன்றது
அந்த மாதிரியான சூழல் வந்து இப்போ எல்லா தலைவர்களையும் நம்ம சந்திக்கிறோம். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து பத்திரிகையாளர்கள் சந்திக்கிறாங்க, எல்லா கேள்வியும் அவர்கிட்ட கேட்டுறாங்க, இல்லை இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை சூழலை நீங்கள் உருவாக்கி தர்றீங்க அப்படின்றது தானே ஒன்று. இப்போ அவர் வந்து நான் ஆல்ரெடி கிளியராக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டேன், இதை பற்றி என்கிட்ட கேட்காதீங்க. எப்படி எடப்பாடி பழனிசாமி வந்து இதை பற்றி என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்கிறாங்க.
இல்லை, இவருமே சொல்லிட்டாரே அந்த மாதிரி.
பட் ஆனால் வந்து அந்த மாதிரி கேள்விகள் வரும்போது திருப்பி ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு நினைக்காம திருப்பி வந்து நான் வந்து அந்த கூட்டணியில தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு அவங்க வந்து திருப்பி திருப்பி ரீஇட்ரேட் பண்ணுறது இருக்குல்ல, அது என்னமோ வந்து திருமாவளவனுக்கு ஏதோ ஒரு இன்ஃபீரியாரிட்டி இருக்குது, ஏதோ ஒரு ப்ரேயர் கமிட்மெண்ட் இருக்குது, அவரை வந்து திமுக ஏதோ ஒரு வகையில் வந்து கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டிஸ்கஷன், ஒரு விமர்சனம் அவர் மேலே எழுவதற்கான ஒரு சூழலை அவரே ஏற்படுத்தி தர்றாரு அப்படின்றது நான் பார்க்குறேன். ரெண்டாவது, திருமாவளவனை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு கான்ஃபிடென்டான லீடர். இதுக்கு முன்னாடி மக்கள் நல கூட்டணின்னு ஒரு தேர்ட் ஃபண்டை உருவாக்கி அப்புறம் அதில் வந்து தோல்வி கண்டு அதுக்கு பிறகுதான் வந்து திமுகக்குள்ளே வர்றாங்க ஒரு கூட்டணி கட்சியாக வந்து. அப்புறம் இந்தியா அலைன்ஸில் ஒரு முக்கியமான நபராக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் இருக்குது. அந்த கூட்டணியில தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்றத உறுதியாக சொல்றதுல வந்து எந்த சிக்கலுமே அவருக்கு கிடையாது. அதை சொல்லிட்டு அடுத்தடுத்த வேலைகளை அவர் கடந்து போகணும். ஸோ அது இல்லாமல் வந்து திருப்பி திருப்பி திமுகவை வந்து அவர் காரணம் காட்டிக்கிட்டே இருக்கிறது, திமுகவோட தான் நாங்கள் இருக்கிறோம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறது, அவர் மேலே வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை இருக்குல்ல, கிரெடிபிலிட்டி இருக்குல்ல, இவரை நம்பலாமா கூடாதா, இவர் என்ன ஒவ்வொன்றுத்துக்கும் திமுகவே காரணம் காமிச்சிட்டு ஒரு ஒரு ஷெல்லுக்குள்ள இருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்துக்கு அவர் உள்ளாவதற்கான வாய்ப்பு இருக்கு.
இப்போ இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுகளில் பார்க்கும்போது இதுலேயும் ஒரு பக்கம் திருமா நமக்கு தெரிகிறாரு, இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா. ஆனால் அந்த கட்சியில அவர்களை தாண்டிய தலைவர்களும் இருக்காங்க. திருமா அளவுக்கு நான் சொல்லலை, நான் சொல்றது இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு சொல்லும்போது ஆதவ அர்ஜுனாவோட சீனியர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருமே இதுல அமைதியா இருக்காங்களே. கட்சிக்குள்ள இது ஒரு கருத்தா இருக்கு, இல்லை இது கட்சிக்கு நல்லது அப்படின்னு நினைச்சிருந்தா அவங்களும் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா இந்த விஷயங்கள்ல அங்க இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் யாருமே பேசின மாதிரி தெரியல இது வரைக்கும். இப்போ ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அந்த விஷயம் பேசினா கூட அவங்களுடைய நிலைப்பாடுக்கு சிக்கல் வரும். இவங்க எல்லாமே திமுக ஆதரவுல ஜெயிச்சவங்கன்றதால அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கலாம். ஆனா ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அதுல போய் அவங்க தலைவர் கலந்துக்கணுமா இல்லையா அப்படிங்கிறதுல ஒரு விவாதம் ஏற்படுது, இல்ல ஒரு செய்தியாளர் கேட்கக்கூடிய கேள்விகள், இல்ல அவங்க ஒரு கருத்தை சொல்றது அப்படின்னு எங்கேயுமே நம்ம பார்க்க முடியல. அப்ப அந்த கட்சிக்குள்ளேயே இதுல கூட மாற்று கருத்து இருக்கா அப்படிங்கிற கேள்விகள் வருது.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு ஜனநாயகத்தன்மையோட இயங்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்லாம் பேசினாங்கல்ல. இப்போ அந்த நேரத்தில் வந்து ஆதவ அர்ஜுனா மேலே வந்து ஒரு கருத்து வேறுபாடு அப்படின்றது நேரடியாகவே ஊடகங்களில் அவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க. சில பேர் வந்து ட்விட்டர் மாதிரியான வலைதளங்கள்லையும் போட்டாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் எப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான எதிர்ப்பு அப்படின்றது நேரடியாகவே கிடையாது. திருமாவளவனை பொறுத்தவரையில அவர் வந்து முழுமையாக ஆதவ அர்ஜுனை நம்புகிறார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ ஒரு கோஇன்சிடென்ஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய பேட்டி அப்படின்றது ஆதவ அர்ஜுனா என்ன நினைக்கிறார் அப்படின்றத ஒட்டி தான் அவருடைய பேட்டி இருக்கே தவிர, நீங்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி பேசினாங்கல்ல, ஸோ அவர்களுடைய ஒரு வாய்ஸாக வந்து திருமாவளவனுடைய பேட்டி அப்படின்றது அண்மை காலமாக இல்லை. அதனால தான் நான் சொன்ன வந்து வாய்ஸே இல்லை, பேசவும் இல்லை, அவங்க வந்து எந்த இடத்துலையும் வந்து ஒரு எதிர்ப்பு குரலை வந்து தெரிவிக்கவும் இல்லை.
இல்ல அவங்க வாய்ஸே இல்லையே, அவங்க யாரும் பேசுறதே இல்லை.
அதனால தான் நான் சொன்ன வந்து இப்போ இந்த விழாவில் கலந்துக்கலாமா வேணாமா அப்படின்றத முடிவெடுப்பதற்கு ஒரு 12 நாட்கள் 15 நாட்கள்லாம் தேவையில்லை. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு பேட்டி கொடுத்தாரு, திருப்பி வந்து அதே பேட்டி தான் இன்னைக்கும் கொடுக்குறாரு. நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறேன் இல்லை அப்படின்றத நீங்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டு போகலாம். அதை வந்து கலந்தாலோசனை செய்து விட்டு நாங்கள் முடிவெடுப்போம். சிலருக்கு வருத்தமாக இருக்கு,
இல்ல ஊடகங்களுக்கு ஒரு அவசரம் இருக்கும், நம்ம கேட்கிற வேகத்துக்கு அவங்க பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லையே.
இல்லை அது ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது இல்லை. டிசம்பர் 6ஆம் தேதி இன்னும் ரொம்ப ஒரு மாதம்லாம் அப்படின்லாம் கிடையாது, ஒரு 2 வாரத்தில் வரப்போகுது அப்படின்றப்ப நிச்சயமாக ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். விஜய் வந்து அவருடைய மாநாட்டுக்கு பிறகு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்றதுனால ஒரு கூடுதல் கவனம் அப்படின்றது இருக்கும். அதனால தான் சொன்னேன், ஒரு அட்வான்டேஜஸாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. இந்த அரசியல் களத்தை எப்படி தனக்கு சாதகமாக பயன்படுத்துவது அப்படின்றது தான் ஒரு அரசியல் கட்சியுடைய நோக்கமாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இவரை பொறுத்தவரையில நம்ம வந்து ஊடக செய்தியாக தினமும் இருக்கணும் அப்படின்றத மெயின்டைன் பண்ணுறாரு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த நிகழ்வுல நிச்சயமாக கலந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் எதிர்பார்ப்பும் அவருக்குமே இருக்கும். ஏன்னா இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க. நான் அதுக்கு தான் உதாரணம் சொன்னேன். விஜயினுடைய அந்த மாநாட்டு ஸ்பீச்சை வந்து அத்தனை லட்சம் பேர் வந்து பார்த்தாங்க. நேரடியாக போனவங்க வந்து நம்ம சொல்கிறோம் ஒரு 4 லட்சம் பேர் தோராயமா அப்படின்றது சொல்கிறோம். இது இல்லாமல் வந்து தொலைக்காட்சிகளில் பார்த்தவங்க எத்தனை பேருன்றது நமக்கு தெரியாது. அதே மாதிரி யூடியூப் போன்ற வலைதளங்களில் எத்தனை பேர் பார்த்தாங்க அப்படின்றதுக்கு ஒரு சில கணக்குகள் இப்போ நான் பார்த்தேன், பாலிமர் நியூஸை பார்த்துட்டு நான் உங்ககிட்ட சொன்னேன். அது மாதிரி நிறைய செய்தி ஊடகங்களுக்கு இன்னைக்கு இருக்குது, யூடியூப் மாதிரியான வலைதளங்களில் இயங்குறாங்க. ஸோ இப்போ அதன் மூலமாகவும் பார்த்துருப்பாங்க. அப்போ நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பிரபலத்தோட ஒரு ஸ்டேஜ் ஷேர் பண்ணும்போது வளரக்கூடிய கட்சிகளுக்கு, சின்ன கட்சிகளுக்கு நிச்சயமாக பெரிய அளவில் அது உதவியாக இருக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை திருமாவளவன் மிஸ் பண்ண மாட்டார். ஆனால் அதை வந்து உறுதியாக அவர் சொல்ல தாமதிப்பது அப்படின்றது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் நான் பார்க்குறேன்.